Akilam நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். சிரியாவில் ஈரானின் டமாஸ்கஸில் அமைந்திருந்த தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல், அதனால் ஏற்பட்ட இழப்புகளுக்கு பதிலடியாக அண்மைய சில தினங்களுக்கு முன்னதாக ஈரான் மிகப்பெரிய அளவில் ஒரே நேரத்தில் முன்னூறு ட்ரோன்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட அதிநவீன ஏவுகணைகளை கொண்டு இஸ்ரேலுக்குள் ஒரு பெரும் தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். பல நாடுகளின் உதவியுடன் இஸ்ரேல் இந்த தாக்குதலில் பல ஏவுகணைகள், ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியிருந்தாலும் கூட பல நாடுகளின் இடைமறிப்புகளை கடந்தும் ஈரானினுடைய ஏவுகணைகள், ட்ரோன்கள் சில இஸ்ரேலின் உடைய முக்கியமான இராணுவ விமான நிலையங்கள் மற்றும் பல்வேறுபட்ட இராணுவ தளங்களில் விழுந்து வெடித்து மிக பெரும் சேதங்களை ஏற்படுத்தியிருந்தது. இந்த தாக்குதலுக்கு நிச்சயமாக தாங்கள் பதிலடி கொடுப்போம் என இஸ்ரேல் அறிவித்திருந்தாலும் கூட இஸ்ரேலின் மிக முக்கியமான நட்பு நாடான அமெரிக்கா இதிலிருந்து திடீரென பின்வாங்கியிருந்தார்கள். ஏனெனில் ஈரான் வெளிப்படையாகவே அமெரிக்காவுக்கு குறிப்பிட்டிருந்தார்கள், எங்களுடைய தூதரகத்தை அவர்கள் தாக்கியதற்கு பதிலாக நாங்கள் பதில் தாக்குதலை நடத்தி எங்கள் உடைய தற்காப்பு உரிமையை நிலைநாட்டி இருக்கின்றோம். அமெரிக்காவையோ நட்பு நாடுகளையோ தாக்கும் எண்ணம் எமக்கு கிடையாது. ஒருவேளை இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவோ நட்பு நாடுகளோ ஈரானுக்கு எதிராக ஒரு தாக்குதலை மேற்கொண்டால் எங்களுடைய பதிலடி தாக்குதல் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் என அமெரிக்காவுக்கும் நேரடி எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள். அதேபோல இஸ்ரேலுக்கும் எங்கள் மீது ஒரு தாக்குதல் மீண்டும் இஸ்ரேலால் வலிந்து தொடுக்கப்பட்டால் இதுவரை பயன்படுத்தாத ஆயுதங்களை ஈரான் பயன்படுத்தும், அது மிகப்பெரிய வலி மிகுந்த விளைவுகளை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும் என திட்ட தெளிவாக ஈரான் அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அதை உறுதியாகவும் கூறியிருந்தார்கள். ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் ஈரானிய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் கூறும் அளவுக்கு இந்த விடயம் உறுதியாக ஈரான் தரப்பில் கூறப்பட்டது. இந்த நிலையில் நீண்ட நாட்களுக்கு பின்னர் இஸ்ரேல் ஈரான் இரு நாடுகளுக்கிடையே அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் ஈரானுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் வெள்ளிக்கிழமை இரவு ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் இந்த தாக்குதல்கள் இஸ்ரேலுக்கு வெற்றி அளித்ததா இல்லையா என்பது ஒருபுறம் இருக்க, இஸ்ரேல் ஈரானில் குறிவைத்த இஸ்ஃபஹான் பகுதி எது, அந்த பகுதியின் முக்கியத்துவம் என்ன, இஸ்ரேலினுடைய தாக்குதலை ஈரான் எவ்வாறு முறியடித்திருந்தார்கள் என்ற விவரங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம்.
இஸ்பகான் பிராந்தியத்தின் மீதான இந்த தாக்குதலின் விளைவுகள் மற்றும் சேதத்தின் அளவு குறித்து முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் வெளிவந்துள்ளன. ஈரான் அரசு ஊடகங்கள் தாக்குதல் பற்றி இன்னும் விரிவான அறிக்கையை வெளியிடவில்லை. இருந்த போதிலும் சுயாதீன ஊடகங்களின் கணிப்புகளின்படி இஸ்ரேல் தாக்குதலில் பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டதற்கான எந்த ஒரு ஆதாரங்களையும் இஸ்ரேல் தரப்போ இஸ்ரேல் இராணுவமோ இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்படக்கூடிய அமெரிக்க மேற்குலக ஊடகங்களோ கூட வெளியிடவில்லை. இதனுடைய கருத்து பெரிய அளவிலான சேதங்கள் ஏற்படவில்லை என்பது தான் என்றது உண்மையான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் சிரியாவில் ஈரானிய வளாகத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல், ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய முன்னறிவிப்பில்லா தாக்குதல் என கடந்த சில வாரங்களாக நிலவி வந்த பதற்றமான சூழல் தற்போது மேலும் பதற்றத்தை அதிகரிக்கும் வகையில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக மத்திய கிழக்கில் இருக்கும் ராயதந்திரிகள் தெரிவித்துள்ளார்கள். பல சந்தர்ப்பங்களில் சிரியா மற்றும் ஈராக்கில் உள்ள ஈரானிய ஆதரவு ஆயுத போராளி இயக்கங்களை குறிவைத்து இஸ்ரேல் பல இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு அவர்களுக்கு கணிசமான சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றார்கள். இருந்தபோதிலும் இஸ்ரேல் வழக்கமாக அந்த தகவலை உறுதியாக வெளியிடாதது மட்டுமல்ல, தாங்கள் நேரடியாக தாக்கினோம் என்ற செய்திகளையும் வெளியுலகுக்கு தெரிவிப்பதில்லை. எவ்வாறாயினும் வெள்ளிக்கிழமை அதிகாலையில் இஸ்ரேலிய ஏவுகணை ஈரானை தாக்கியதை அடுத்து அமெரிக்க கூட்டாளரான சிபிஎஸ் செய்தி ஊடகத்திடம் அமெரிக்க அதிகாரிகள் இஸ்ரேல் ஈரானுக்குள் ஒரு தாக்குதலை நடத்தியதை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இந்த தாக்குதலில் எந்த வகையான ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன அல்லது அவை எங்கிருந்து ஏவப்பட்டன என்பது தொடர்பான தெளிவான தகவல்கள் எவையும் இதுவரை வெளியாகவில்லை. தாக்குதலில் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாக அமெரிக்க வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்த சிறிய ட்ரோன்களையும் ஈடுபடுத்தியுள்ளதாக சுயாதீன ஊடகங்களும் ஈரானும் கூறியிருக்கின்றார்கள். ஈரான் அரசாங்கம் நாட்டின் தொடர்புகளை கடுமையான கட்டுப்பாடுகளுக்கு உட்படுத்தியுள்ளது. எனவே தாக்குதல் சம்பவம் நடந்த இஸ்பகான் பகுதியில் நேரடியாக சுயாதீன ஊடகங்கள் செல்ல முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானிய அதிகாரிகளும் ஊடகங்களும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்த முயன்றதை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். ஆனால் அதன் விளைவுகளை பற்றி போதுமான தகவல் கிடைக்கவில்லை. ஈரானின் ஃபாஸ் செய்தி நிறுவனம் இராணுவ தளம் அருகே வெடிச்சத்தம் கேட்டதாகவும் உடனடியாக ஈரானிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்படுத்தப்பட்டதாகவும் கூறியுள்ளது. இஸ்பகானில் உள்ள இராணுவ ஜெனரல் ஒருவரை மேற்கோள் காட்டி சந்தேகத்துக்குரிய ட்ரோன்களை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாகவும் ஈரான் இராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்பகான் அணு உலைகளுக்கு அருகாமையில் இஸ்ரேலிய ட்ரோன்கள் தாக்குதல் நடத்துவதற்காக வந்தபோது அந்த ட்ரோன்களை பொருத்தமான வான் பாதுகாப்பு சாதனங்கள் ஊடாக தங்களுடைய குட்ஸ் படைகள் வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். இதனால் அந்த பகுதிக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை என ஈரானிய அரசு ஊடகம் தற்பொழுது செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள்.
ஈரானின் சக்திமிக்க இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படைப்பிரிவுடன் நெருங்கிய தொடர்புடைய ஈரானின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான தஸ்னீம் இஸ்பகானில் உள்ள அணுமின் நிலையத்தின் வீடியோவை வெளியிட்டுள்ளது. ஆனால் அந்த வீடியோவில் தாக்கப்பட்டதற்கான எந்த ஒரு அறிகுறியும் தென்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. ஈரானின் அணுசக்தி நிலையங்களுக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை என சர்வதேச அணுசக்தி நிறுவனமும் உறுதி செய்துள்ளமையினால் ஈரானின் அணுசக்தி வசதிகளை நாங்கள் தாக்கியளிப்போம் என்ற இஸ்ரேலின் கூற்று பொய்யாகி இருக்கின்றது அல்லது இஸ்ரேலின் தாக்குதல் இலக்கு தோல்வியடைந்திருக்கின்றது என்பதை நாம் இதிலிருந்து திட்ட தெளிவாக அறியக்கூடியதாக உள்ளது. ஈரானின் தேசிய சைபர் ஸ்பேஸ் மையத்தின் செய்தி தொடர்பாளர் கொசைன் டார்லியன் எல்லைகளுக்கு அப்பாலிருந்து எந்த ஒரு வான்வழி தாக்குதலும் ஈரானுக்குள் நடத்தப்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ட்ரோன்களை பறக்கவிட்டு ஒரு பெருந்தாக்குதலை மேற்கொள்ள முயன்றாலும் அவற்றை வெற்றிகரமாக எங்களுடைய ஈரானிய புரட்சிகர காவலர் படைகள் சுட்டு வீழ்த்திவிட்டார்கள். ஈரான் அவமானகரமான ஒரு தோல்வி முயற்சியை மட்டுமே மேற்கொண்டுள்ளது என்றும் ஈரான் படைகளால் இஸ்ரேலிய ட்ரோன்கள் அனைத்தும் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது என்றும் அவர் விமர்சித்துள்ளார். தாக்குதலை தொடர்ந்து ஈரான் உடனடியாக வணிக விமானங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்தது. அனைத்து நாடளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய வான்வழி தடை செய்யப்பட்டு அனைத்து விமான போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் இஸ்ரேல் தாக்குதல் முடிவடைந்து சில மணி நேரங்களின் பின்னரே அந்த தடைகள் அனைத்தும் தற்பொழுது முற்றாக நீக்கப்பட்டு ஈரான் இயல்பு நிலைக்கு வந்திருப்பதான செய்திகள் வெளியாகியுள்ளன. ஈரானின் ஆதரவுடன் ஆயுத போராளி குழுக்கள் செயற்படும் பகுதிகளான ஈராக் மற்றும் சிரியாவுக்குள்ளும் இஸ்ரேலின் தாக்குதல்கள் பதிவாகியுள்ளது. ஆனாலும் அவை நேரடியாக இஸ்பகான் தாக்குதலுடன் தொடர்புடைய தாக்குதலா அல்லது வழக்கமாக ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கங்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலா என்பதை தெளிவாக கண்டுபிடிக்க முடியவில்லை என சுயாதீன ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. உள்ளூர் நேரப்படி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் சிரியாவின் தெற்கில் உள்ள ஒரு வான் பாதுகாப்பு தளம் ஒன்று இஸ்ரேலிய ஏவுகணைகளால் தாக்கப்பட்டதாக சிரிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலின் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள் என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஈரானில் இஸ்ரேலினால் தாக்கப்பட்ட இஸ்பகான் மாகாணம் ஈரானின் மையப்பகுதியில் உள்ள ஒரு பெரிய பகுதி. அங்குள்ள மிகப்பெரிய நகரத்தால் இந்த பெயரை இது பெற்றுள்ளது. ஒரு பெரிய இராணுவ விமானத்தளம், பெரிய ஏவுகணை தயாரிப்பு வளாகம் மற்றும் பல அணுசக்தி நிலையங்கள் என குறிப்பிடத்தக்க ஈரானிய இராணுவ உட்கட்டமைப்பு வசதிகள் நிறைந்துள்ள ஒரு அதிக இராணுவ பயன்பாடு மிக்க பகுதியாக இந்த இஸ்பகான் மாகாணம் காணப்படுகின்றது. இஸ்ரேல் வழக்கமாக அமெரிக்காவிடம் இராணுவ நடவடிக்கை பற்றி முன்கூட்டியே தெரிவிக்கும். இருப்பினும் இத்தாலியின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அன்டோனியோ தஜானி ஜி செவன் மாநாடுகள் செய்தியாளர்களிடம் பேசுகையில் வாஷிங்டனுக்கு கடைசி நிமிடத்தில் நாங்கள் இந்த செய்தியை தெரிவித்தோம் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்த தாக்குதல் தொடர்பில் பகிரங்கமாக அமெரிக்கா எந்த கருத்தையும் முன்வைக்கவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. ஈரான் ஒரே நேரத்தில் முன்னூறு ட்ரோன்கள், நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் கொண்டு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி ஒரு வாரத்திற்குள் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனால் எல்லைகளில் பதற்றம் வழக்கத்துக்கு மாறாக மிக பெரும் பதற்றமாக மாறியுள்ளது. ஈரான் கடந்த தடவை மேற்கொண்ட இஸ்ரேல் மீதான தாக்குதலை தடுப்பதற்கு இஸ்ரேலுக்கு America, Britain, Jordan, France, Germany போன்ற நட்பு நாடுகளின் உதவி பெருமளவில் தேவைப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இல்லாது போனால் இஸ்ரேல் ஈரானிய தாக்குதலில் மிக பெரும் சேதத்தை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதும் நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஏப்ரல் முதலாம் தேதியன்று சிரியாவில் உள்ள ஈரானிய தூதரக வளாகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாகவே ஈரான் தாக்குதலை நடத்தியதாகவும், அத்துடன் அந்த தாக்குதலுக்கான தேவை முடிவடைந்து விட்டதாகவும், மீண்டும் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டால் அதன் பதில் மிக கடுமையாக இருக்கும் என ஈரான் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் மத்திய கிழக்கில் மீண்டும் ஈரான் ஒரு நேரடி தாக்குதலை இஸ்ரேல் மீது மேற்கொள்ளுமா என்ற கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நட்பு நாடுகளிடமிருந்து இஸ்ரேல் பெரும் சர்வதேச அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ள சூழ்நிலையில் ஈரான் மீது உடனடி தாக்குதலை நடத்த வேண்டாம் என்று கூறிய பின்னரும் ஒரு தாக்குதலை நடத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக இஸ்ரேல் தனிமைப்படுத்தப்படக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் இராணுவ வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவின் உடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் நேரடியாகவே இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அமெரிக்காவினுடைய இராணுவத்தினர் இந்த தாக்குதலில் பங்கு பெற்றவில்லை என நேரடியாக தெரிவித்திருப்பது ஈரானுடன் ஒரு போருக்கோ அல்லது ஈரானுடன் நேருக்கு நேர் மோதுவதற்கோ அமெரிக்கா தயாராக இல்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் நாட்டிலிருந்து வெளியான சில பதில்கள் நாட்டின் அரசியல் பிளவுகளையும் நாட்டின் அரசாங்கத்துக்குள் ஏற்பட்டுள்ள மிக கடுமையான விரிசல்களையும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. தீவிர தேசியவாத பாதுகாப்பு அமைச்சர் டாமர் பென்ஜிவிர் ஈரான் மீதான தாக்குதலை பலவீனமான அல்லது முழுமையற்ற ஒரு தாக்குதல் என்று விவரித்துள்ளமை இஸ்ரேலுக்குள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் லாபிட் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அவரது கருத்து இஸ்ரேலிய இராணுவத்தை கேலி செய்து தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தியுள்ளது என்றும் கூறியுள்ளார். பிரிட்டன் அரசாங்கம் தாக்குதல் குறித்து ஊகிக்க விரும்பவில்லை என்று கூறியுள்ளது. ஆனால் இஸ்ரேல் தனது தற்காப்பு உரிமையை பயன்படுத்தும் போது தீவிர தாக்குதலை தவிர்க்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள். ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வாண்டர்லேயன் அனைத்து தரப்பையும் குறிப்பிட்டு நடவடிக்கை எடுப்பதை தவிர்க்குமாறு அழைப்பு விடுத்துள்ளார். மத்திய கிழக்கில் மோசமடைந்து வரும் மோதல் சம்பவங்கள் எண்ணெய் விநியோகத்தை சீர்குலைக்கும் என்ற கவலைகள் சர்வதேச நாடுகளிடம் எழுந்துள்ளன. தாக்குதலுக்கு பின்னர் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயின் விலை ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் அதிகரித்து ஒரு பீப்பாய் எண்பத்தி எட்டு டாலராக உயர்வடைந்துள்ளது. எண்ணெய் விலை ஆரம்பத்தில் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் வரை உயர்ந்தது. ஆனால் தாக்குதல் மட்டுப்படுத்தப்பட்டது என்பது தெளிவாக தெரிந்தவுடன் விலை ஓரளவுக்கு குறைந்தது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது நிச்சயமற்ற நேரங்களில் பாதுகாப்பான முதலீடாக பார்க்கப்படும். தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸ் இரண்டாயிரத்தி நானூறு டாலருக்கு அதிகரித்து வரலாற்று உயர்வை சந்தித்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எது எவ்வாறு இருப்பினும் ஈரானுக்குள் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவோம் என இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருந்தார்கள். அதேபோல இஸ்ரேல் ஈரானுக்குள் ஒரு ஆழமான தாக்குதலை நடத்துவார்கள் என இஸ்ரேலிய ஆதரவாளர்களும் தெரிவித்த சூழ்நிலையில் இஸ்ரேல் ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் பிசு பிசுத்து விட்டது அல்லது இஸ்ரேல் ஈரானை பெரியளவில் தாக்குவதற்கு அஞ்சி தயங்கி தாக்குதலை தாமதித்து இருக்கிறார்கள் அல்லது சிறிய ஒரு தாக்குதலாக மட்டுப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது நிச்சயமாக இந்த பிராந்தியத்தில் ஈரானுடன் நேரடி மோதலுக்கு இஸ்ரேல் செல்வதற்கு மிகவும் தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் அல்லது அஞ்சி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஈரான் இந்த சிறிய தாக்குதலுக்கும் எதிர்வினை ஆற்றுமா அல்லது இஸ்ரேலினுடைய தாக்குதல் ஏற்கனவே வெற்றிகரமற்ற தாக்குதலாக ஒரு தோல்விகரமான தாக்குதலாக இருப்பதால் ஈரான் இதை இப்படியே விட்டு கடந்து விடுவார்களா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இருந்த போதிலும் ஈரான் எந்த ஒரு சூழ்நிலையையும் சமாளிக்க தயாராக இருப்பதாகவும் இஸ்ரேலுக்கு அருகாமையில் கண்காணிப்புகளை அதிகப்படுத்தி இருப்பதாகவும் அமெரிக்காவின் உளவுத்துறை மீண்டும் இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக மத்திய கிழக்கிலும் அதனை சுற்றியுள்ள பிராந்தியத்திலும் என்ன விடயங்களெல்லாம் நடைபெறப் போகின்றது என்பதை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.